Good afternoon friends. Good afternoon. Class வந்தாச்சா? நோட் எடுத்துருங்கப்பா, நோட் எடுங்க. கொஸ்டினை கொஸ்டினை எழுதிட்டு அதுக்கப்புறமா எப்பயுமே ஆன்சர் பண்ணுங்க. கொஸ்டினை இங்க பார்த்துட்டு நீங்களா ஆன்சர் மட்டும் போட்டீங்கன்னா வேஸ்ட், சரியா? கொஸ்டினை எப்பயுமே எழுதிட்டு அதுக்கப்புறமா ஆன்சர் எழுதுங்க. கொஸ்டின் எழுதாம மட்டும் விட்டுறாதீங்க. Good afternoon. இன்னைக்கு கூட்டு வட்டியில பார்ட் த்ரீ பார்க்க போறோம், சரிங்களா? ஆக்சுவலா ரெண்டு நாள் தான் கிளாஸ் போட்டிருந்தாங்க. நான் தான் இன்னும் கொஞ்சம் மாடல்ஸ்லாம் இருக்கு, தேர்ட் பார்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் கேட்டு வாங்கியிருக்கேன் கூட்டு வட்டிக்கு, சரிங்களா? ரொம்ப முக்கியமான சம்ஸ்லாம் இன்னைக்கு பார்க்க போறோம், ஓகேவா? உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு லிங்கை ஷேர் பண்ணுங்க, லைவுக்கு கூட்டிட்டு வாங்கப்பா. சீனு ஜோதி, வீடியோ not கிளியரா? கிளியரா தானேப்பா இருக்கு. பம்ப் ஆகுதுங்களா? அப்படி ஒன்றும் தெரியலையே. எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கா? திவ்யா கிளியரா இருக்குங்களாப்பா? அதான் கிளியரா இருக்கும். கொஞ்சம் நெட்வொர்க் கிடைக்கிற இடமா உட்காந்துருக்கோங்க, ஓகேங்களா? உங்க மொபைலுக்கு கொஞ்சம் நெட்வொர்க் கிடைக்கிற இடமா உட்காந்துக்கோங்க, அப்பதான் கொஸ்டின்ஸும் கிளியரா தெரியும் உங்களுக்கு, ஓகேவா? சரவணன் கிளியரா? ஓகேப்பா, ஓகே ஓகே, thank you. ஃப்ரெண்ட்ஸுக்கு லிங்கை ஷேர் பண்ணுங்கப்பா. இம்பார்ட்டன்ட் சம்ஸா பார்க்க போறோம். Keerthi, Preethi welcome ma'am, welcome. Seenu Jothi ஓகேப்பா, கிளியரா இருக்கா? Very good good, okay. கூட்டு வட்டியில ரெண்டு கிளாஸஸ் முடிஞ்சிருக்கா? முடிஞ்ச கிளாஸஸ பார்க்காதவங்க தயவு செஞ்சு வீடியோ வந்து லைவ் கிளாஸஸ்ல தான் உள்ள இருக்கும், போய் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதெல்லாம் பார்த்துட்டு இந்த கிளாஸ் வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த கிளாஸஸ்ல கொஞ்சம் பேசிக்கா டைரக்டா ஃபார்முலாஸை யூஸ் பண்ணி செய்யறது, இந்த மடங்கு சம்மு எல்லாமே அந்த கிளாஸஸ்ல தான் இருக்கு. அதை பார்த்துட்டு இங்க வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும், சரியா? ஓகே, மறக்காம அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க.
சேவுகா பெருமாள், ஹாய் ஹாய்ப்பா, ஹாய். ஃப்ரெண்ட்ஸுக்கு லிங்கை ஷேர் பண்ணுங்கப்பா. லைவ் வேகமா கூட்டுவாங்க. மண்டே டு ஃப்ரைடே மதியானம் ஒரு மணிக்கு மேக்ஸ் கிளாஸ் மறந்துடாதீங்க. நோட்டை தூக்கிட்டு வந்து கிளாஸ்க்கு வந்து உட்காந்துடணும், சரிங்களா? ஓகே ஓகே, இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் சம் போலாமா? ரெடியா? First question, there is sixty percent increase in an amount in six years at simple interest. Then the compound interest of twelve thousand after three years at the same rate is. என்ன கேட்டிருக்காங்க? ஒரு குறிப்பிட்ட அசல் தனி வட்டி வீதத்தில் ஆறு ஆண்டுகள்ல அறுபது சதவீதம் ஆகிறது. இதுல முக்கியமான வேர்டு என்னன்னா, தனி வட்டி வீதத்துலதான் ஆறு ஆண்டுகளுக்கு என்னவாகுது? அறுபது சதவீதம் அதிகரிக்கிறது. அதே வட்டி வீதத்தில் பன்னிரெண்டாயிரத்துக்கு மூன்று ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டி என்ன? சரிங்களா? ஃபர்ஸ்ட் அப்ப நம்ம என்ன பண்ணி கண்டுபிடிக்கணும்? இந்த ஆறு வருஷத்துக்கு அறுபது சதவீதம் அதிகரிக்குது அப்படின்னா ஒன் இயருக்கு எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். நம்மளோட லக் என்னதுங்க? தனி வட்டினே கொடுத்துட்டாங்க, சரிங்களா? தனி வட்டினா நம்ம என்ன பண்ணிக்கலாம்? டைரக்டா ஒன் இயருக்கு கண்டுபிடிச்சுக்கலாம். அப்ப என்னது? ஆறு வருஷத்துக்கு அறுபது சதவீதம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ? அப்ப என்ன பண்ணணும்? சிக்ஸ்டி பை சிக்ஸ். அப்ப என்ன வரும்? டென். ஒன் இயருக்கு ஆறு எவ்வளோப்பா? டென் பர்சன்ட். புரிஞ்சுதுங்களா? இப்ப ஒன் இயருக்கு கண்டுபிடிச்சிட்டோமா? முக்கியமா சொல்ல மறந்துட்டேன், இந்த கொஸ்டின் வந்து group four two thousand twenty டூல கேட்ட கொஸ்டின், சரிங்களா? டுவெண்ட்டி டூல கேட்ட கொஸ்டின். இப்போ ஒன் இயருக்கு எத்தனை பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிருக்கோம்? பத்து பர்சன்டேஜ். இப்போ நார்மலா நம்ம கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறது அவ்வளவுதான். அதே வட்டி வீதத்துல, இந்த இதே வட்டி வீதத்துல பன்னெண்டாயிரத்துக்கு மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி காண்க. நார்மலா நம்ம கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறதுனால எப்படி கண்டுபிடிப்போம்? கூட்டுத்தொகை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா கூட்டுத்தொகை மைனஸ் அசல். கூட்டுத்தொகைக்கு ஃபார்முலா என்ன? A equal to P into one plus R by hundred whole power N. P எவ்வளோ இங்க? பன்னெண்டாயிரம் ரூபாய் இன்ட்டு ஒன் பிளஸ் ஆர் எவ்வளோ? Ten. Ten by hundred whole power எத்தனை ஆண்டுகள்? மூன்று ஆண்டுகள். அப்போ த்ரீ. என்ன வரும்? டுவெல் தௌசண்ட் இன்ட்டு நூறு, நூத்தி பத்து பை நூறு இன்ட்டு நூத்தி பத்து பை நூறு இன்ட்டு நூத்தி பத்து பை நூறு. ஜீரோ, இந்த ஜீரோ, இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆயிருச்சு. அடுத்து இருக்க இந்த மூணு ஜீரோக்கும் இந்த மூணு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும், சரிங்களா? இப்ப பதினோரு பதினொன்னா என்னப்பா வரும்? நூத்தி இருபத்தி ஒண்ணு. நூத்தி இருபத்தி ஒண்ணு இன்ட்டு பதினொன்னு ஒண்ணு ஒன்னு மூணு மூணு ஒன்னு. அடுத்து எதால பெருக்கணும்? பன்னெண்டால. என்ன வரும்? ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு ஆறு, ஓ ரெண்டு ரெண்டு. அடுத்து ஒன்னு மூணு மூணு ஒன்னு. என்ன ஒரு ரெண்டு ஏழு ஒன்பது அஞ்சு ஒன்னு, பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபான்னு வருது. சரிங்களா? கூட்டுத்தொகை என்ன கிடைக்குது நமக்கு? பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் கிடைக்குது. நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? நம்ம கூட்டு வட்டி தான். Compound interest ஃபார்முலா என்ன? ஏ மைனஸ் பி, கூட்டுத்தொகை மைனஸ் அசல். இப்ப என்ன வரும்? பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மைனஸ் அசல் எவ்வளோப்பா? பன்னெண்டாயிரம் ரூபாய். ஆன்சர் என்ன? ரெண்டு ஏழு ஒன்பது மூணு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு ரூபாய். இப்ப compound interest கூட்டு வட்டி என்ன கிடைச்சிருக்கு நமக்கு? மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். புரிஞ்சா? ஒண்ணும் இல்லைங்க, தனி வட்டியில கொடுத்துருக்கனால ஆறு ஆண்டுகளுக்கு அறுபது சதவீதம்னா ஒரு ஆண்டுக்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சிட்டு எப்பயும் மாதிரி கண்டுபிடிக்கிறதா. சரிங்களா? குரூப் டூல சாரி குரூப் ஃபோர்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல கேட்ட கொஸ்டின். ஓகேவா? புரிஞ்சுதா? அடுத்த சம் போலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. If the principal is rupees thirty thousand, R equal to seven percent for one year, R equal to eight percent for second first year ஏழு பர்சன்ட், செகண்ட் இயருக்கு eight percent compounded annually, then the compound interest is. அசல் ரூபாய் முப்பதாயிரம், முதலாம் ஆண்டு வட்டி வீதம் ஆர் ஈக்குவல் டு ஏழு சதவீதம், இரண்டாம் ஆண்டு வட்டி வீதம் ஆர் ஈக்குவல் டு எட்டு சதவீதம், ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது எனில் கூட்டு வட்டி காண்க. எப்படி ஃபர்ஸ்ட் ஆண்டுக்கு ஃபர்ஸ்ட்ல நம்ம எப்படி எந்த மாதிரி பார்த்திருப்போம்? எல்லாத்துக்கும் எத்தனை ஆண்டுகள் கேட்டிருக்காங்களோ எல்லாத்துக்கும் ஒரே பர்சன்டேஜ் தான் கொடுத்திருப்பாங்க. இங்க எப்படி கொடுத்திருக்காங்க? ஃபர்ஸ்ட் வருஷத்துக்கு ஒரு ஒண்ணும் ரெண்டாவது வருஷத்துக்கு இன்னொரு பர்சன்டேஜும் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்ப இதுக்கு ஒரு ஃபார்முலா என்ன கேட்டிருக்காங்க? கூட்டு வட்டி தானே கேட்டிருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ தான் கண்டுபிடிப்போம். அப்ப என்ன ஏ ஃபார்முலா என்னன்னா P into one plus first இருக்கிறத ஏன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? First year percentage, second year percentage பின்னு வச்சுக்கோங்க. அப்ப one plus A by hundred into one plus B by hundred தான் ஃபார்முலா. சரிங்களா? இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா வேற வேறையா கொடுத்து கேட்டிருந்தாங்கன்னா இதுதான் formula. P into one plus A by hundred into one plus B by hundred. அசல் எவ்வளோப்பா? முப்பதாயிரம் ரூபாய். இப்போ முப்பதாயிரம் இன்ட்டு ஒன் பிளஸ் நூறு, ஏவோட வேல்யூ செவன். அப்போ ஒன் பிளஸ் ஏழு பை நூறு இன்ட்டு ஒன் பிளஸ் எட்டு பை நூறு. அப்ப என்ன வரும்?
முப்பதாயிரம் இன்ட்டு நூத்தி ஏழு பை நூறு இன்ட்டு நூத்தி எட்டு பை நூறு. ம் அடிச்சு கொடுக்கலாமா? இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும், இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும், அவ்வளவுதான். மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே அப்படியே மல்டிபிள் பண்ணி எழுதுறது தான். என்ன வரும்? நூத்தி ஏழையும் நூத்தி எட்டையும் மல்டிபிள் பண்ணோம்னா எட்டேழு ஐம்பத்தாறுக்கு ஆறு, மிச்சம் அஞ்சு, அஞ்சு அப்படியே போட்டுருவோம், ஓர் எட்டு எட்டு, அடுத்து ஜீரோ தான் வரும். அடுத்து ஏழு ஒன்னால, அப்போ ஏழு ஜீரோ ஒண்ணு, இப்ப என்ன வரும்? ஆறு அஞ்சு பதினஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் ஒண்ணு, பதினோராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு வருதா? அடுத்து எதால மல்டிபிள் பண்ணணும் மறந்துடாதீங்க, மூணால மல்டிபிள் பண்ணணும். ஆறு மூணா பதினெட்டுக்கு எட்டு மிச்சம் ஒண்ணு, ஐ மூணு பதினஞ்சு ஒண்ணு, பதினாறுக்கு ஆறு மிச்சம் ஒண்ணு, பதினஞ்சு ஒண்ணு பதினாறு நாலு ஒரு மூணு மூணு. இப்ப ஆன்சர் என்னப்பா வந்திருக்கு? முப்பத்தி நாலாயிரத்தி மொத்த மொத்த தொகை என்ன வந்திருக்கு? ரூபாய் முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுன்னு வந்திருக்கு. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? கூட்டு வட்டி. இப்ப சிஐ ஈக்குவல் டு என்னது? ஏ மைனஸ் பி. அப்போ முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு மைனஸ் பி எவ்வளோப்பா? முப்பதாயிரம். கழிச்சிட்டா என்ன ஒரு எட்டு ஆறு ஆறு நாலு. ஆன்சர் எவ்வளவு? கூட்டு வட்டி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு. Option D answer. புரிஞ்சதுங்களா? இந்த மாதிரி மாடல்ல கொடுத்தாங்கன்னா இதுதான் ஃபார்முலா, பாத்துக்கோங்க சரியா? இது ஒரு model. P into one plus A by hundred into one plus B by hundred. புரிஞ்சதா? டவுட் இருக்காப்பா? இந்த மாடலுக்கு இதுதான் ஃபார்முலா. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் சம் போலாம். இங்கிலீஷ்ல பாத்துக்கோங்க கொஸ்டினை. Find the compound interest for two and half years on rupees four thousand at ten percent per annum if the interest is compounded yearly. என்ன கேட்டிருக்காங்க? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான் கேட்டிருக்காங்க. ம் தமிழ்ல கொஸ்டின் பாருங்க. ரூபாய் நான்காயிரத்துக்கு பத்து சதவீதம் ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் இரண்டரை ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க. ம் என்ன கொடுத்திருக்காங்க இங்க? இங்க என்ன ஒரு வித்தியாசம்னா, ஆண்டை வந்து இந்த மாதிரி இரண்டரை ஆண்டுகளுக்கு அப்படின்னு கொடுத்துட்டு என்ன கேட்டிருக்காங்க? ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடுறது. சரிங்களா? போன கிளாஸ்ல என்ன பார்த்திருப்போம் அப்படின்னா அரை ஆண்டுக்கு ஒரு முறைன்னு கேட்டிருப்பாங்க இந்த மாதிரி கொடுத்துட்டு. அதை நம்ம ஹாஃப் இயருக்கு ஒவ்வொன்னையும் டேட்டாவெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு செஞ்சோம். இங்க வந்து ஆண்டுக்கு ஒரு முறைன்னு கொடுத்துட்டு இரண்டரை ஆண்டுகள்னு கொடுத்துருக்காங்க. அப்ப கொடுத்துருக்க அந்த இரண்டரையை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, A B by C இந்த ஃபார்மேட்ல எடுத்துக்கணும். சரிங்களா? ஏ பி பை சி ஃபார்மேட்ல எடுத்துக்கணும். அப்ப ஏனா என்ன வரும்? ஏனா டூ, பி பை சினா ஒன் பை டூ. சரிங்களா? ஒன் பை டூ எப்பயும் மாதிரி கூட்டு வட்டி தான் கேட்டிருக்காங்க. அப்ப என்ன கண்டுபிடிக்கணும்? கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கூட்டுத்தொகை கண்டுபிடிக்கணும். கூட்டுத்தொகை கண்டுபிடிக்க formula A equal to P into one plus R by hundred the whole power A. இந்த ஏவை என்ன பண்ணிக்கணும்? இங்க ஹோல் பவர்ல ஃபார்முலாவை நோட் பண்ணிக்கோங்கப்பா. One plus R by hundred whole power A into one plus B by C, B by C into R by hundred. Formula அது பி பை எனக்குள்ள C, B by C into R by hundred. இதான்ப்பா ஃபார்முலா. ஃபார்முலாவை நோட் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் எழுதாம சம் ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். சரிங்களா? கொஸ்டினை நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம் அதுதான். ஓகேவா? அப்ப எல்லா டேட்டாவும் நம்மகிட்ட இருக்கு இல்லையா? அப்படியே ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? என்ன வரும்? ஏ ஈக்குவல் டு பி எவ்வளோ? நான்காயிரம். ஒன் பிளஸ் ஆர் எவ்வளோப்பா? Ten percent, ten by hundred. ஏவோட வேல்யூ ரெண்டு. சரிங்களா? Into one plus B by C என்னப்பா? ஒன் பை டூ, ஆர் பத்து பை ஹண்ட்ரட். அவ்வளவுதான். கொடுத்துருக்க டேட்டாவை அப்படியே இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணிருக்கோம். இந்த ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆயிருமா? அடுத்து என்ன வரும்? இந்த ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டா பத்துன்னு வந்துரும். அடுத்து இங்க ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சா நூறுன்னு வந்துரும். சால்வ் பண்ணலாம். இப்போ ஏ ஈக்குவல் டு நாலாயிரம் இன்ட்டு ஓர் பத்து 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 ஒன்று பதினொன்று. இங்க ஸ்கொயர் இருக்கனால என்ன பண்ணிக்கிறோம்? பதினொன்னு பை பத்து இன்ட்டு பதினொன்னு பை பத்துன்னு போட்டுக்கிறோம். அடுத்து இங்க இருபது தான் இருக்கு, இங்க மேல எதுவுமே இல்லை, எல்லாமே கேன்சல் ஆயிருச்சு. சரிங்களா? அப்ப ஒன்னு இன்ட்டு இருபது இருபது, இருபது பிளஸ் ஒன்னு இருபத்தி ஒன்னு. அப்ப இருபத்தி ஒன்னு பை இருபது, அவ்வளவுதான். சரியா? சிம்பிளிஃபை பண்ணலாமா? இந்த மூணு ஜீரோக்கு இந்த மூணு ஜீரோ கேன்சல் ஆயிருச்சு. ஓ ரெண்டு ரெண்டு ஈரெண்டா நாலு, அவ்வளவுதான். பதினோரு பதினொன்னா நூத்தி இருபத்தொன்னு, நூத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டையும் பெருக்கணும்னா என்ன வரும்? ரெண்டு நாலு ரெண்டு இருநூத்தி நாற்பத்தி ரெண்டா? இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்னையும் பெருக்குங்க. ரெண்டு நாலு ரெண்டு எட்டு நாலு. அப்ப என்ன வரும்? ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு பத்துக்கு ஜீரோ மிச்சம் ஒண்ணு அஞ்சு. அப்ப என்னப்பா ஆன்சர் வந்திருக்கு? கூட்டுத்தொகை ரூபாய் ஐயாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. கூட்டுத்தொகை என்ன கிடைச்சிருக்கு? ஐயாயிரத்தி எண்பத்தி ரெண்டுன்னு கிடைச்சிருக்கு. நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? நம்ம கூட்டு வட்டி தான் கண்டுபிடிக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? இதுல இருந்து இந்த நாலாயிரம் ரூபாயை மைனஸ் பண்ணிடணும். அப்ப compound interest is equal to ஐயாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மைனஸ் என்னது நாலாயிரம் கழிச்சிட்டோம்னா ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய். கூட்டு வட்டி என்னப்பா கிடைச்சிருக்கு? ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். புரிஞ்சுதா? இந்த ஃபார்முலா போன சம்முக்கு ஒரு ஃபார்முலா, இந்த மாடலுக்கு இந்த சம்முக்கு இந்த ஃபார்முலா நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? தப்பு இல்லாம நோட் பண்ணிக்கோங்க.
Sevu Perumal K, answer C. ஓகேப்பா, வெரி குட், ஆன்சர் சி தான். ஓகேவா? ஆன்சர் கமெண்ட் பண்ணணும்ல, ஒரு ஆள் தான் கமெண்ட் பண்றாங்க. ஓகேவா? புரிஞ்சதா அந்த சம்மு? ஃபார்முலாவை தப்பு இல்லாம நோட் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு கொஸ்டின் எழுதாம எழுதிடாதீங்க, சரியா? கொஸ்டின் நோட் பண்ணிட்டு செய்யுங்க. அடுத்த கொஸ்டின் போலாமா? கவனிங்கப்பா. Next question, find the difference between simple interest and compound interest for twelve thousand at rate of interest வந்து eight percent for three years. அசல் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்துக்கு மூன்று ஆண்டுகளுக்கு, மூன்று ஆண்டுகளுக்கு, இதுதான் இங்க ரொம்ப முக்கியம், சரிங்களா? கிளாஸ் சம்ஸ் முடிஞ்சோடனே லாஸ்டா உங்களுக்கு வந்து ஒரு ஒர்க் இருக்கு, அதை கிளாஸ் முடிஞ்சோடனே நான் சொல்றேன், சரிங்களா? கிளாஸஸ் சம்ஸ் முடிஞ்சோடனே நான் சொல்றேன், லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை பாருங்க, ஓகேவா? என்ன கேட்டிருக்காங்க? தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் எத்தனை ஆண்டுகளுக்கு? மூன்று ஆண்டுகளுக்கு கொடுத்திருக்காங்க. நேத்து என்ன பண்ணோம்? ரெண்டு ஆண்டுகளுக்கு, மூன்று ஆண்டுகளுக்கு நேத்து ஃபார்முலா மட்டும் பார்த்தோம். இன்னைக்கு சம் போட போறோம், சரியா? இப்ப தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இரண்டு ஆண்டுகள் வித்தியாசத்துக்கு என்னப்பா ஃபார்முலா? ரெண்டு ஆண்டுகளுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு P into R by hundred whole square பார்த்தோம். மூன்று ஆண்டுகளுக்கு என்ன சொன்னேன் நானு? P into R by hundred whole square into three plus R by hundred, சரியா? மூன்று ஆண்டுகளுக்கு கண்டுபிடிக்க என்ன ஃபார்முலா? இதுதான், சரியா? என்ன கொடுத்திருக்காங்க? அசல் பன்னெண்டாயிரம் ரூபாய். இப்ப பன்னெண்டாயிரம் இன்ட்டு ஆர் என்னப்பா? எட்டு. அப்ப எட்டு பை நூறு இன்ட்டு எட்டு பை நூறு இன்ட்டு இங்க என்ன இருக்கு? ஆர் என்னது? எட்டு தானே. அப்ப மூணு இன்ட்டு நூறு முந்நூறு, முந்நூறு பிளஸ் எட்டு முன்னூத்தி எட்டு பை நூறு. ஓகேவா? புரிஞ்சுதா? இப்ப ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. இங்க கீழே எத்தனை இருக்கு? நூறு இன்ட்டு பத்து, இங்க தௌசண்ட் இருக்குப்பா கீழே. ஃபர்ஸ்ட் நம்ம மேல இருக்க நம்பர்ஸ் எல்லாத்தையுமே மல்டிபிள் பண்ணிக்குவோம். எட்டு எட்டா அறுபத்தி நாலு, முன்னூத்தி எட்டையும் அறுபத்தி நாலையும் பெருக்குவோம். எட்டுனாங்க முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மிச்சம் மூணு, முன்னாங்க பன்னெண்டு. அடுத்து எட்டாறா நாற்பத்தி எட்டுக்கு எட்டு, மிச்சம் நாலு, அந்த நாலு அப்படியே இங்க வந்துரும். அடுத்து ஆறு மூணா பதினெட்டு, இப்ப என்ன ஒரு ரெண்டு, மிச்சம் ஒண்ணு, ஆறு மூணு ஏழு, பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டுன்னு வந்திருக்கு. அடுத்து இங்க என்ன இருக்கு? ஒரு டுவெல் இருக்கா? டுவெல்லால மல்டிபிள் பண்ணுவோம். இரண்டா நாலு, ரெண்டு, பதினாலுக்கு நாலு மிச்சம் ஒண்ணு, ஒன்பதுக்கு ஒன்பது மிச்சம் ஒண்ணு, ரெண்டு ஒண்ணு மூணு. அடுத்து ரெண்டு ஒண்ணு ஏழு ஒன்பது ஒண்ணு என்ன வருது? நாலு நாலு அஞ்சு ஒன்பது ஏழு பதினாறுக்கு ஆறு மிச்சம் ஒண்ணு பத்து பதிமூணுக்கு மூணு மிச்சம் ஒண்ணு. அப்ப என்ன வந்திருக்கு? இருபத்தி மூணாயிரத்தி சாரி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலுன்னு வந்திருக்கு. ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலு டிவைடட் பை, மறந்துடாதீங்க சரியா? டிவைடட் பை என்ன பண்ணும்? தௌசண்ட். சரிங்களா? தௌசண்ட் தானே இருக்கு. அப்ப ஈஸியா டிவைட் பண்ணிடலாம்ல. மூணு ஜீரோ இருக்கனால என்ன பண்ணிக்கலாம்? மூணு ஸ்தானம் தள்ளி இங்க புள்ளி வச்சிடலாம். அப்ப ஆன்சர் என்னது? ரூபாய் இருநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி நாலு பைசா. எந்த ஆப்ஷன் அப்போ? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். சரியா? புரிஞ்சுங்களா? மூன்று ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். சாதிக் பானு வெரி குட் பா. சாதிக் பானு வெரி குட். புரிஞ்சதுங்களாப்பா? அடுத்த சம் போலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. ம் கொஸ்டின் ரீட் பண்ணுங்கப்பா. ரொம்ப முக்கியமான மாடல், கொஞ்சம் வித்தியாசமான சம்மும் கூட. சரிங்களா? நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப ரிப்பீட் ரிவிஷன் பண்ணுங்க. ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு இரண்டு வருடத்தில் கிடைத்த தனி வட்டி தொகை ரூபாய் நாற்பது. சரிங்களா? தனி வட்டி தொகை கொடுத்திருக்காங்க, வருடம் கொடுத்திருக்காங்க. மற்றும் கூட்டு வட்டி தொகை ரூபாய் நாற்பது ரூபாய் எண்பது பைசா எனில் வருட வட்டி வீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியா? என்னென்ன கொடுத்துட்டாங்க? ஆண்டு கொடுத்துட்டாங்க, ஆண்டு கொடுத்துட்டாங்க, தனி வட்டி தொகை, தனி வட்டி எவ்வளவுன்னு கொடுத்துட்டாங்க, கூட்டு வட்டி, கூட்டு வட்டி தொகை என்னன்னு கொடுத்துட்டு என்ன பண்ணி கேட்டிருக்காங்க? வருட வட்டி வீதம் இதுக்கு என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வச்சு நம்ம ஒரு ஆன்சர் கண்டுபிடிச்சு வச்சிருப்போம். தனி வட்டி தொகைனா என்னப்பா? நாற்பது ரூபாயா? தனி வட்டிக்கு ஃபார்முலா என்ன? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். அப்போ அந்த பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்ங்கிறது தான் எவ்வளோ? ரூபாய் நாற்பது. சரிங்களா? தனி வட்டி நாற்பதுன்னு கொடுத்துட்டாங்களா? அப்ப பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் தான் எவ்வளோ? நாற்பது ரூபாய். நமக்கு எண் கொடுத்துட்டாங்களா? ஆண்டு ரெண்டு வருஷம்னு கொடுத்துட்டாங்களா? அப்ப இங்க என்ன போட்டுக்கலாம்? பியும் ஆறு மட்டும் இருக்கும். அப்ப டூ பிஆர் டூ பிஆர்னு எழுதிக்கலாமா? அந்த எண்ணுக்கு பதிலாக ரெண்டுன்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாமா? இந்த நூறு என்ன வந்துரும்? அங்கிட்டு வந்துரும். அப்போ நாலாயிரம். இந்த நூறு இங்க கொண்டு போய் பெருக்கிட்டோம்னா two P R equal to four thousand. அப்ப பிஆர் ஈக்குவல் டு என்னப்பா வரும்? இந்த ஓ ரெண்டு ரெண்டு இங்க ரெண்டாயிரம் வந்துருமா? அப்ப பிஆர் ஈக்குவல் டு எவ்வளோ? ரெண்டாயிரம் ரூபாய். பிஆர் ஈக்குவல் டு ரெண்டாயிரம் ரூபான்னு இப்ப கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் அடுத்து என்ன டேட்டா நமக்கு கொடுத்துருக்காங்க? கூட்டு வட்டி தொகை கொடுத்துட்டாங்களா? இப்ப compound interest எவ்வளவா? ரூபாய் நாற்பது புள்ளி எண்பது, நாற்பது ரூபாய் எண்பது பைசான்னு கொடுத்துருக்காங்க. சரியா? கூட்டு வட்டி என்ன கொடுத்துருக்காங்க? நாற்பது ரூபா எண்பது பைசான்னு கொடுத்துருக்காங்க. கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா இருக்கா? இருக்குதானே. போன சம்ல என்ன பண்ணோம்? கூட்டு வட்டிக்கு ஃபார்முலா என்ன? ஏ மைனஸ் பி தானே ஃபார்முலா. சரிங்களா? ஏ மைனஸ் பி தானே. ஆனா இங்க என்ன கொடுக்கல நமக்கு? ஏ கொடுக்கல, அமௌண்ட் கொடுக்கல. அப்போ இந்த ஏக்குரிய ஃபார்முலா என்னப்பா? நார்மலா நம்ம கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறப்ப அந்த மொத்த தொகை கண்டுபிடிச்சிட்டு தானே கூட்டு வட்டி கண்டுபிடிப்போம். அப்ப அந்த ஏக்குரிய ஃபார்முலா என்ன? P into one plus R by hundred whole square minus P. சரிங்களா? புரிஞ்சுதா? இந்த compound interest இதைத்தான் என்னவா எழுதியிருக்கோம்? அந்த மாதிரி ஃபார்முலாவா நம்ம எழுதியிருக்கோம். இதோட மதிப்பு தான் எவ்வளோ? இந்த நாற்பது ரூபா எண்பது பைசா. போடலாமா? அப்போ இந்த P இந்த one plus R by hundred இருக்கு இல்லையா, இத இந்த A plus B whole square formula இருக்குல்ல, அந்த டேர்முக்கு மாத்தி எழுத போறோம். அப்ப என்ன வரும்? P into ஒன்னை ஸ்கொயர் பண்ணோம்னா ஒன்னு தான். ஏவை ஸ்கொயர் பண்ணிட்டோம், அடுத்து B square பண்ண போறோம். அப்ப என்ன வரும்? ஆர் ஸ்கொயர் பை நூறை ஸ்கொயர் பண்ணோம்னா டென் தௌசண்ட். சரிங்களா? ஆர் ஸ்கொயர் பிளஸ் அடுத்து என்ன வரும்? டூ ஏபி தானே. டூ ஏ வந்து ஒன்னு தான், பி என்னது? ஆர் பை அந்த ஹண்ட்ரட போட்டுங்க, அந்த மைனஸ் பி ஈக்குவல் டு எவ்வளோ? நாற்பது ரூபா எண்பது பைசா. இந்த ஈக்குவேஷன் புரியல அப்படின்னா திரும்ப ஒரு தடவை சொல்றேன், கேட்டுக்கோங்க. P into one plus R by hundred whole square minus P, இதுதான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டுக்குரிய விரிவான ஒரு ஃபார்முலா. அதோட மதிப்பு தான் என்ன கொடுத்துருக்காங்க? நாற்பது ரூபாய் எண்பது பைசான்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த பிராக்கெட் குள்ள இருக்கு இல்லையா, இதை ஏ வந்து ஒண்ணுன்னு பி வந்து ஆர் பை ஹண்ட்ரட்னு வச்சுக்க போறோம். சரிங்களா? ஏ பிளஸ் பி ஹோல் ஸ்கொயருக்கு என்ன formula? A square plus A ஸ்கொயர்னா ஒன்னு ஸ்கொயர் தான், பி ஸ்கொயருங்கிறது ஆர் ஸ்கொயர் பை நூறை ஸ்கொயர் பண்ணோம்னா டென் தௌசண்ட் வந்துரும். இப்போ A square plus B square plus two A B, A வந்து ஒன்னு தான், அப்ப போடாட்டி ஒன்னு தான். சரிங்களா? பி வந்து ஆர், அப்ப டூ ஆர் பை ஹண்ட்ரட். இந்த மைனஸ் பியை அப்படியே போட்டுக்கோங்க. சரிங்களா? புரிஞ்சுதா? இதோட மதிப்பு தான் என்னது? நாற்பது ரூபாய் எண்பது பைசா. இத இந்த பியை உள்ள கொடுத்து மல்டிபிள் பண்ணலாமா? அப்ப என்ன வரும்? P plus P R square by ten thousand plus two into P R by hundred minus P equal to எவ்வளோ? நாற்பது ரூபாய் எண்பது பைசா. இந்த மைனஸ் பியும் பிளஸ் பியும் கேன்சல் ஆயிருமா? ஓகேவா? புரிஞ்சுதா? மைனஸ் பியும் பிளஸ் பியும் கேன்சல் ஆயிருமா? இப்ப வாங்க இந்த இதுக்கு பிஆர் ஈக்குவல் டு என்னப்பா கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? ரெண்டாயிரம் ரூபான்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோமா? அதை இங்க சப்ஸ்டியூட் பண்ணலாமா? இங்க என்ன இருக்கானா பி ஆர் ஸ்கொயர்னு இருக்கு. அப்ப என்ன பண்ணிக்கலாங்க?
ரெண்டாயிரம் இன்ட்டு பிஆர் தான் நம்ம ரெண்டாயிரம். இன்னும் அப்ப இன்னொரு ஆர் எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, அந்த ஆரை இங்க போட்டுக்குவோம். ரெண்டாயிரம் into R by ten thousand plus two into P R தான் இங்க இருக்கு. அப்ப two into two thousand by hundred equal to எவ்வளோ? நாற்பது ரூபாய் எண்பது பைசா. அப்ப என்ன வரும்? இந்த மூணு ஜீரோக்கு இந்த மூணு ஜீரோ கேன்சல் ஆயிரும், இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்ப இங்க என்ன வரும்? ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டா பத்து. அப்ப இங்க என்னப்பா வரும்? ஆர் பை ஃபைவ், இங்க நாற்பது பிளஸ் நாற்பது ஈக்குவல் டு நாற்பது ரூபா எண்பது பைசா. புரிஞ்சது இல்லப்பா? நோட் பண்ணிக்கோங்க. அப்ப R by five equal to இந்த பிளஸ் நாற்பது எங்கிட்ட வந்துச்சுன்னா மைனஸ் நாற்பது ஆயிருமா? நாற்பது புள்ளி எண்பது மைனஸ் நாற்பது. அப்ப என்ன வரும்? R by five equal to நாற்பது புள்ளி எண்பதுல நாற்பது ரூபா போச்சுன்னா ஜீரோ புள்ளி எண்பது. சரியா? அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்? ஆர் தானே கண்டுபிடிக்க போறோம், வட்டி வீதம் தானே கேட்டிருக்காங்க. அப்ப ஆர் ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி எட்டு ஜீரோ இன்ட்டு இந்த ஃபைவ். புரிஞ்சா? ஜீரோ புள்ளி எட்டு ஜீரோ இன்ட்டு அஞ்சு. இப்ப இங்க என்ன வரும்? எட்டஞ்சா நாற்பது, இந்த ஒரு ஜீரோ நானூறுன்னு வந்திருக்கா. ஆர் ஈக்குவல் டு இங்க எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கு? ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கா? அப்ப இங்கேயும் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருவோம், அடிச்சிருவோம். அப்ப ஆர் ஈக்குவல் டு எத்தனை பர்சன்டேஜ்ப்பா? R equal to four percentage. Answer எது? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேவா? புரிஞ்சது அந்த சம்? இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், பாத்துக்கோங்க. தனி வட்டினா அதுக்குரிய ஃபார்முலாவை போட்டு ஒண்ணு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அடுத்து கூட்டு வட்டிக்குரிய ஃபார்முலாவை போட்டு இந்த ஒரு ஸ்டெப் தான், இதை கரெக்டா பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து எல்லாமே பேசிக் சிம்பிளிஃபிகேஷன் தான், ஈஸியா பண்ணிடலாம். பாத்துக்கோங்கப்பா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தீபலக்ஷ்மி வெரி குட்பா, தீபலக்ஷ்மி வெரி குட். ஷார்ட்டாவாப்பா? ஷார்ட்டாலாம் வந்து நேஹா ஷார்ட்டா ஷார்ட்கட் வந்து நீங்க எப்படின்னா, நான் அவ்வளோவா ஷார்ட்கட் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். சப்போஸ் வந்து ஷார்ட்கட்டுங்கிறது என்ன ஒண்ணுன்னா, அந்த எந்த சம்முக்கு நம்ம ஷார்ட்கட் போடுறோமோ அது அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ற மாதிரியா இருக்கும். கொஞ்சம் அந்த மாதிரி வித்தியாசமான சம்லாம் கேட்டாங்க அப்படின்னா நீங்க நார்மலா ஃபார்ம்லாம் அப்ளை பண்ணி செய்யற மெத்தட் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா தான் இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் ஈஸியா செய்ய முடியும். சரிங்களா? இதுக்கு வந்து ஷார்ட்கட்டுலாம் எதுவும் கிடையாது. ஷார்ட்கட்டுங்கிறதுக்கு அதுக்கு வேற மாதிரியான சம்ஸ் இருக்கு. சரியா? ஓகே. எப்பயுமே மேக்சிமம் என்னோட சஜஷன் என்ன அப்படின்னா, ஷார்ட்கட் வந்து யூஸ் பண்ண வேண்டிய சம்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாமே தவிர எல்லாத்துக்கும் ஷார்ட்கட்லாம் வந்து எதிர்பார்க்கறது தேவையில்லாத விஷயம்.
ஓகேவாப்பா? இன்னைக்கு கிளாஸ் அவ்வளோதான். கூட்டு வட்டி இன்னையோட முடிஞ்சது. நான் மண்டேல இருந்து வேற ஒரு முக்கியமான டாபிக்கோட, இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட மதியானம் ஒரு மணி லைவ்ல பார்க்கலாம். ஓகேங்களா? முன்னாடியே ஒன்று சொல்லியிருந்தேன்ல, கிளாஸ் எக்ஸாம் சம்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் லாஸ்டா உங்களுக்கு ஒரு ஒர்க் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒர்க் அப்படின்னா, நம்ம கிளாஸ் முடிஞ்ச உடனே முடிய போகும்போது எப்பயுமே தினமும் ஒரு ரீசனிங் சம்ஸ், சரிங்களா? தினமும் ஒரு ரீசனிங் சம் கொடுக்குறேன். அந்த ரீசனிங் சம்முக்கு ஆன்சர் பண்ணி நீங்க கமெண்ட்ல சாட் பண்ணலாம். ஓகேவா? இந்த சம்ம விட்டுருங்க. பத்து மூணு பதினாலு சம், அந்த ரீசனிங் சம் மட்டும் எழுதிக்கோங்கப்பா. Ten three fourteen forty nine fifteen sixty eight thirty three nineteen. இங்க என்ன வரும்னு கண்டுபிடிங்க, சரிங்களா? இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸ்ல சாட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகேப்பா. நம்ம டெக்ஸ்டர் அகாடமில ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டு கிளாஸஸும் அவைலபிளா இருக்கு. ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸ் கேட்டுக்கோங்க. ஜாயின் பண்ணி வேகமா ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸஸ் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த சம்முக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சு சாட் பண்ணுங்க. ஓகேவா? Okay, thank you.